அந்த நாளில் எல்லாரும் நிறுத்தப்பட்ட பிறகு கெட்டவங்களை நல்லவங்களையும் எல்லாம் தனியாக பிரிச்சிருவான் மம்தாஸ் உல் யோம் ஐயோ முஜிமோன் குற்றவாளிகளே நீங்கள்லாம் தனியாக பிரியுங்கள் சொன்ன உடனே ரெண்டு குரூப் அப்படியே பிரிஞ்சு நிற்பார்கள் அதில் நல்லவர்கள் மாத்திரம் வந்து அல்லாவுக்கு நம்ம சஜிதா செஞ்சுருக்குறோம் அல்லாவுக்கு தொழுகையில் நம்ம என்ன செய்யறோம் சஜிதா செய்கிறோம் சாதாரணமாக சஜிதா செய்கிறோம் நம்ம உலகத்தில் வாழும் பொழுது யாருடைய காலையும் விழக்கூடாது மட்டும் தான் சஜிதா என்பதை எல்லாம் கொள்கையாக கொண்டிருக்கிறோம் ஆனால் அல்லாவுக்கு சஜிதா செய்யறமே அல்லாஹ் காலில் போய் விழுந்தோம் இல்ல தானே சும்மா வெறும் தரையில நம்ம நம்ம பிள்ளையா செஞ்சிக்கிறோம் செஞ்சுக்கிறோம் சஜிதா செஞ்சுக்கிறோம் அல்ல என்ன செய்வானா இது உங்களுக்கு புது செய்தியாக கூட இருக்கலாம் ஆனால் ஆதாரப்பூர்வமான ஹரிசிலையும் இது இருக்கிறது குரான்லையும் இருக்கிறது அல்ல அதுல என்ன நடக்கும் என்று கேட்டால் மகசர்ல இறைவனை நம்ம எல்லாரும் பார்ப்போம்ல பார்த்த உடனே இறைவன் ஒரு வாய்ப்பை நமக்கு தரலாம் நீ என்னுடைய நல்லடியானாக இருந்தால் எனக்கு சஜிதா செய்த இப்ப என் காலில் விழுந்து நீ சஜிதா செய் என்று சொல்லி இறைவன் வந்து தன் காலில் விழுந்து அப்பதான் காலையில பார்க்க போறமே அல்லாவே முழுசா பார்க்க போறமே அது மாதிரியாக சஜிதா செய்கிற வாய்ப்பை தருவான் யார் இந்த உலகத்துல இறைவனுக்கு சஜிதா செய்து கொண்டு இருந்தார்களோ அவர்கள் மாத்திரம் அந்த சஜிதா செய்வார்கள் மற்றவங்களுடைய இது வந்து அப்படி ஸ்டிப்பா நின்றுரும் குனியாது முதுகு என்ன செய்யாது இங்க வளைஞ்சவனுக்கு தான் அங்க வளையும் இங்க யாருக்கு வளையவில்லை அல்லாவுக்காக சஜிதா செய்வதற்கு வளையாது என்பதை சஹிஹுல் புகாரியில

ஹாசியத்தன் அபுசாரும் அவங்களுடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கும் அவங்களுக்கு இழிவு ஏற்பட்டிருக்கும் சுஜூதி சாலிமோன் அவங்க நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது ஏற்கனவே சஜிதா செய்வதற்காக அழைக்கப்பட்டார்கள் அப்போதெல்லாம் செய்ய மறுத்த காரணத்தினால் அவங்க சஜிதா செய்ய இயலாது இந்த குரான்ல வந்து யாரு சஜிதா செய்யலையோ அவங்களுக்கு முடியாதுன்னு சொல்லப்படுது ஹதீஸ்ல யார் வந்து நடிக்கிறதுக்கு செஞ்சானோ அவனுக்கு முடியாது ரெண்டு பேருக்கு முடியாது குரான்ல யாரு சைதா செய்யாம செய்யாம இருந்தானோ அவனுக்கு அந்த நாள்ல வந்து அதுதான் தனி அடையாளம் ஜட்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்த அடையாளத்துக்கு ஆரம்பிப்பான் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சஜிதா யாரெல்லாம் செய்யறானோ அவனுக்கு ஸ்பெஷல் விசாரணை யாருக்கெல்லாம் சஜிதா செய்ய முடியலையோ அவனுடைய விசாரணை வேற ஒரு டைப்பா இருக்கும் அப்ப இந்த சரிதா செய்வது என்பது அவனுடைய கொஸ்டின் எப்படி இருக்க போகிறது என்பதற்கு ஒரு அடையாளம்